Hello children, இன்னைக்கு நம்மளோட சேட் ரூம்ல என்ன டாபிக்? புராணம். இது இதிகாசம் புராணம் ரெண்டு பார்த்தோம். இதிகாசம்ங்கிற ரெண்டு எபிக்ஸையும் முடிச்சிட்டோம். இப்போ புராணத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். புராணம்னா அது என்னன்னு முதல்ல பார்த்துட்டோம். காதால கேட்டுட்டு சைனீஸ் விஸ்பர் மாதிரி இன்னொருத்தருக்கு சொல்கிறது. அது கொஞ்சம் வேறு வேறு வேர்ஷன்ஸ் வேறு வேறு விதத்தில் இருந்தால் கூட அதில் இருக்கிற விஷயம் ஒன்றா தான் இருக்கும். புராணம் மொத்தம் பதினெட்டு புராணம் இருக்குது. இது எல்லாமே வேதவியாசர் தான் பண்ணியிருக்கார். அவர் தான் கம்போஸ் பண்ணார். இதை ஸ்காலர்ஸ் அண்ட் பிலாசபர்ஸ் அவெல்லாம் மூணு டிவிஷன்ஸில் டிவைட் பண்ணியிருக்கா. சத்துவ புராணம், ரஜோ புராணம், தமஸ் புராணம். ஒவ்வொன்றுலேயும் ஆறு ஆறு புராணம் இருக்கு. இதில் சத்துவ புராணத்தில் இருக்கிற ஆறுமே விஷ்ணு பகவானை பற்றி தான் இருக்கு. அதுலேயும் என்னென்ன பேருன்னா விஷ்ணு புராணம், கருட புராணம், நாரத புராணம், பாத்ம புராணம், வராக புராணம் அண்ட் பாகவத புராணம், ஸ்ரீமத் பாகவத புராணம். இந்த பாகவத புராணம் தான் ரொம்பவும் பாப்புலர், ஃபேமஸ். அது பாப்புலர். அது எல்லாரும் திருப்பி திருப்பி அதை சொல்வா. அண்ட் எல்லாரும் எகெயின் அண்ட் எகெயின் திருப்பி திருப்பி அதை கேட்பா. அதை முதல் முதல்ல சுத பௌராணிகர் இருக்கிறவர் ரோமஹர்ஷனர் அப்படிங்கிற ஒரு பையன், அவர் அதை தன்னோட சிஷ்யர்களுக்கெல்லாம் சொன்னார். அதுக்கப்புறமா சௌனகருங்கிறவர் நாரதருக்கு சொன்னார். சுகர் பரீட்சித்துக்கு சொன்னார். இதில் வேதவியாசர் பதினெட்டு ஆயிரம் வர்சஸ் போட்டிருக்கார். எயிட்டீன் தௌசண்ட் வர்சஸ் இருக்கு. இது ஏன் அவர் எழுதினாருங்கிறதுக்கு அதுக்கு சில காரணம் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? இந்த வியாசர் மகாபாரதத்தை எழுதி முடிச்ச அப்புறமா ரொம்பவும் டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸே இல்லை, மனசில் ஒரு நிம்மதி இல்லை. அப்போது நாரதர் அங்கே வந்து பேசுகிறார். அவர் தான் ராமாயணத்தை கூட எழுத வச்சார். இப்போ இங்கே வர்றார். வந்துட்டு வியாசர்கிட்ட கேட்குறார், நீங்கள் ஏன் வருத்தமாக இருக்கீங்க, ஒன்றும் சந்தோஷமே இல்லையே உங்களுக்கு முகத்தில், எதனால் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அவர் சொல்றார், நான் இத்தனை பெரிய மகாபாரதம் எழுதினேன், அவ்வளவு பெருசாக இத்தனை வேர்சஸ் போட்டு அதில் நான் எழுதினா கூட எனக்கு வந்து மனசில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லை எனக்கு அப்படின்னு நான். அதுக்கு நாரதர் சொல்கிறார், உங்களுக்கு எதனால அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோன்றது, எதனால் அப்படி ஃபீல் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அவ்வளோ பெருசாக லேக் அண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் வேர்சஸ்க்கு நீங்கள் மகாபாரதத்தை எழுதினா கூட அதில் நீங்கள் பகவானை பற்றி ரொம்ப கொஞ்சமாக சொல்லியிருக்கீங்க. பாக்கி எல்லார பற்றியும் அதில் அவளோட சிறப்புகள் எல்லாம் எழுதியிருக்கீங்க, ஸ்பெஷாலிட்டி, அவளோட ஹை குவாலிட்டிஸ் இதெல்லாத்தையும் பற்றி சொல்லியிருக்கீங்க. பகவானை பற்றி ரொம்ப குறைச்சலாக தான் அதில் சொல்லியிருக்கீங்க. பகவானை பற்றி நிறைய சொன்னாதான் உங்களுக்கு ஆனந்தம் வரும். ஏன்னா பஞ்ச பாண்டவாகட்டும் பாக்கி யாராட்டும் எல்லாருமே மார்டல்ஸ், எல்லாருமே அழிஞ்சு போயிடுறவா தான், நிலையா இருக்க போகிறதில்ல. பகவான் ஒருத்தர் தான் நிலையானவர், அவருக்கு சாஸ்வதமானவர் அவர். அவர் சச்சிதானந்த ரூபங்கிறதுனால அவரை பற்றி நீங்கள் எழுதினா உங்களுக்கும் அந்த ஆனந்தம் மனசுல வரும் அப்படின்று. இப்போ ஹைலைட்ஸ் ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்ரீமத் பாகவதத்தோட மகாத்மியம் அப்படின்னா பாகவதத்துக்கு இருக்கிற ஸ்பெஷாலிட்டிஸ், அந்த பெருமையெல்லாம் பத்ம புராணத்துல ஆறு சாப்டர்ஸ்ல வியாசரே எழுதி வச்சிருக்கார். அதை பத்தி அவர் ரெண்டு ஸ்டோரிஸ் வழியா டிஸ்கிரைப் பண்றார். முதல் ஸ்டோரி என்னன்னா, நைமிஷாரண்யத்துல சுதமுனி ரிஷிகளுக்கெல்லாமும் தன்னோட சிஷ்யாளுக்கெல்லாமும் சேர்ந்து இந்த கதைகள் எல்லாம் சொல்லுச்சு சரயு நதிக்கரையில. அது அப்படியே வியாசர் கேட்டுண்டு எழுதுறார். ஒரு சமயம் நாரதர் என்ன பண்ணினார், அவர் திரிலோக சஞ்சாரி இல்லையா, எல்லாம் மூணு உலகத்துக்கும் அவர் பிரமன் பண்ணிகிட்டே இருப்பார், போயிட்டே இருப்பார், அங்க ஒரே இடத்துல இருக்க மாட்டார். ஸோ அவர் பூலோகத்துக்கு வந்து பத்ரிநாத், வாரணாசி, ஹரித்வார், நைமிஷாரண்யம் அது எல்லாத்தையும் விசிட் பண்ணிட்டு ஸ்ரீரங்கத்துக்கு போறார். அங்க ஸ்ரீ ரங்கநாதரை நாராயணனை தரிசனம் பண்ணிட்டு அவர் தென்னிந்தியாவில் இருக்கிறச்ச ஒரு யங் லேடி அழுதுன்றிருக்கா. அவ பக்கத்துல ரெண்டு சன்ஸ், அவளோட பிள்ளைகள் ரெண்டு பேரும் அப்படியே மயக்கமா கிடக்குறா. அவ ரெண்டு பேரும் பார்க்க ஓல்டா இருக்கா, ஆனா இந்த லேடி யங்கா இருக்கா. அப்போ இவர் அங்க பார்த்துட்டு, ஏம்மா நீ அழுதுன்னு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு நாரதர் கேட்குறார். அதுக்கு அவ சொல்றா, என் பேர் பக்தி, நான் தமிழ்நாட்டுல பிறந்தேன்.
தமிழ்நாடுன்னா இப்போ இருக்க இந்த தமிழ்நாடு இல்லை, திராவிடம்னு பேர் அப்போ. திராவிடம்னா அதுக்கு வந்து இந்த பார்டர்ஸ் கிடையாது. அதில் தமிழ்நாட்டுக்கோடு சேர்ந்து some parts of Karnataka, some parts of Andhra, some parts of Kerala எல்லாமே சேர்ந்து எக்ஸ்டெண்டட் ஏரியாவாக இருந்தது. அவ சொல்கிறா, நான் கர்நாடகாவில் வளர்ந்தேன், அங்கேருந்து குஜராத்துக்கு போனேன், அங்கே போய் நான் மெய்டன் ஆனேன். மெய்டன்னா கன்யா, கன்னி, கன்யாவானேன். அப்புறம் அங்கேருந்து நான் பிருந்தாவன் போயிட்டேன். பிருந்தாவனத்தில் தான் நான் யங் லேடியாக இருந்தேன். இந்த ரெண்டு பையனும் இந்த ரெண்டு பிள்ளைகளும் என்னோட பிள்ளைகள். ஒருத்தன் பேர் கியான், ஞானம், இன்னொருத்தன் பேர் வைராக்கியம், டிட்டர்மினேஷன். எனக்கு ஒரு கம்பேனியன் கூட இருந்தா, அவ பேர் முக்தி. அவ இப்போ இல்லவே இல்லை, போயே போயிட்டா. இப்போ இந்த ரெண்டு பிள்ளைகளும் எழுந்துக்கவே இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு அவ அழுதா. அப்போ நாரதர் எத்தனையோ மந்திரங்கள் சொல்லி பார்க்குறார், உபனிஷத்துலேருந்து எடுத்து சொல்கிறார், சூக்தங்கள் சொல்கிறார், ஒன்றுத்துக்கும் எஃபெக்டே இல்லை. அப்போ மேலேருந்து ஒரு அசரீரி சொல்லுது. அசரீரின்னா சரீரம் இல்லாதது அசரீரி, ஆனால் வாய்ஸ் மாத்திரம்தான் கேட்கும். அது என்ன சொல்கிறது, நாரதரே ஒரு இம்பார்ட்டன்ட் காரியம் ஒன்று பண்ணணும், நீங்கள் அது பண்ணீங்கன்னா இந்த ரெண்டு பையங்களும் எழுந்திருப்பா அப்படின்னு சொல்கிறது. என்ன பண்ணணும்னு இவர் கேட்கச்சே அதுக்கு ஒன்றும் பதிலே வரல. இப்போ நாரதர் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட்டார். ஸோ அதனால யாரை கேட்கறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாததுனால அங்கே இருக்கிற அப்போ இருந்த நிறைய ரிஷி முனிகள்லாம் இருந்தால் அவளெல்லாம் ஒவ்வொருத்தரையும் போய் கேட்குறார், என்ன பண்ணால் இந்த பசங்க இந்த ரெண்டு சன்ஸும் எழுந்துக்கும்னு கேட்குறார். அவெல்லாம் சொல்கிறா, உங்களுக்கே ஒன்றும் தெரியலன்னா எங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் எல்லா இடத்துக்கும் மூணு உலகத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, அண்ட் பிரம்மாவோட பையன் வேற, உங்களுக்கு தெரிலன்னா எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டா. இப்போ அவர் என்ன பண்ணுறார், கடைசியில் இந்த சனத்குமாரர்னு நாலு பேர் இருக்கா, அந்த நாலு பேரையும் அவர் பார்க்குறார். அது நாலு பேருமே குட்டி யங் பாய்ஸ் அதுங்க. குட்டி பாய்ஸாக இருந்தால் கூட அவளுக்கு நிறைய தப்போபலம், ஞான சக்தி இதெல்லாம் இருந்தது. அவ கிட்ட கேட்டா அவ சொல்றா, வேதவியாசர் எழுதின ஸ்ரீமத் பாகவதம் இருக்கு இல்லையா, அதை ஏழு நாளைக்கு சொன்னீங்கன்னா இந்த ரெண்டு பையனும் எழுந்துருவா அப்படின்னு சொல்றா. இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் வரும், நாரதர் சொல்லி தானே வேதவியாசர் பாகவதத்தை எழுதினார் அப்படின்னா இந்த பாகவதம் எழுதின அந்த பீரியடுக்கும் இந்த பாத்ம புராணம் எழுதின பீரியடுக்கும் நடுவில் ரொம்ப வருஷ காலம் ஆயிடுத்து. அந்த பீரியட்ல யாருமே பாகவத பிரவச்சனங்கள்லாம் பண்ணலை. இது பண்ணாததுனால எல்லா இடத்துலையும் பக்தி இல்லாமல் போயிடுத்து, ஸ்ரத்தா இல்லாமல் போயிடுத்து, கியான் ஞானம் இல்லாமல் போயிடுத்து. அதனால நாரதர் திருப்பி வரும்படியா ஆச்சு. திருப்பி வந்து இந்த பாத்ம புராணம் வழியா பூமியில எல்லாரையும் பாகவத புராணத்தை சொல்ல வைக்கிறார். இப்போ சனத்குமாரா வந்து இந்த பாகவத பிரவச்சனத்தை ஆரம்பிச்சு வச்சதுல ஞான வைராக்கியம் ரெண்டும் அவேக்கன் ஆச்சு. தமிழ்ல சொல்லச்ச விழிப்புற்றுதுன்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே ஒரு கான்செப்சுவலா சொல்றா அவ, சிம்பாலிக்கா அது வியாசர் சொல்றார். பாத்ம புராணத்துல வியாசர் சொல்ற இன்னொரு ஸ்டோரி என்னன்னா ஆத்மதேவாவோட ஸ்டோரி. ஆத்மதேவருங்கிறவர் ஒரு பிராமின், ஒரு வெல்தி பிராமின், ரொம்ப பணக்காரர். அவருக்கு வீடு, வாசல், நிலம், தோப்பு, மாடு கன்று, கேட்டில், இன்னும் ஜுவல்லரி, மணி எல்லாமே இருந்தது அவர்கிட்ட. அவருக்கு ஒன்றும் லைஃப்ல இது வேணும்னே இல்லை. ஆனா அவருக்கு குழந்தை இல்லை, ஒரு பேபி கூட இல்லை. அதனால அவருக்கு ரொம்ப வருத்தம். பகவானே, எனக்கு ஒரு குழந்தை இருந்ததுன்னா நான் இது எல்லாத்தையும், இத்தனை சொத்து சுதந்திரம் இத்தனை இருக்கே, எல்லாத்தையும் நான் அதுக்கு கொடுத்துட்டு போவேனே அப்படின்ட்டு நதிக்கரையில ரொம்ப மனசு வருத்தமா உட்காந்துட்டு இருந்தார். அப்போ அந்த சமயத்துல அங்க ஒரு ரிஷி முனி மாதிரி ஒருத்தர் வர்றார். அவ இவரை பார்த்துட்டு கேட்கிறார், ஏன் ஏன்பா இப்படி வருத்தமா உட்காந்துட்டு இருக்கே, முகத்துல ரொம்ப ஒரு வருத்தம் இருக்கே என்னன்னு கேட்டா, எனக்கு அவர் இது எல்லாத்தையும் சொல்றார், எனக்கு பேபி இல்லையேன்னு. அப்போ அந்த ரிஷி தன்னோட ஞான திருஷ்டி வழியா இவரோட ஃபியூச்சரை பார்க்குறார். பார்த்தோன்னே சொல்றார் இவர்கிட்ட, அப்பா உனக்கு குழந்தை இல்லாம இருக்கிறதே நல்லது. குழந்தை பிறந்ததுன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவ. அந்த குழந்தையால உனக்கு நல்லது கிடைக்க, நல்லது நடக்கிறதுக்கு பதிலாக நிறைய கெட்டது தான் நடக்கும். அதனால நீ பேசாம இந்த குழந்தைக்கெல்லாம் ஆசைப்படாத அப்படின்னு சொல்றார். ஆனா இந்த பிராமணன் பேசாம இல்லாம ஆத்மதேவர், இல்ல இல்ல எனக்கு நீங்க ஒரு வரன் கொடுங்கோ, அது வழியா எனக்கு குழந்தை பிறக்கட்டும், எனக்கு குழந்தை இல்லாம என்னால இருக்கவே முடியாது, வாழ்க்கையே பிடிக்கல எனக்கு அப்படின்னு சொல்றார். உடனே அந்த ரிஷி, சரி விதி யாரை விட்டுது, இவனோட விதி அந்த குழந்தை வழியா இவன் கஷ்டப்படணும்னு இவன் தலையில எழுதியிருக்கு, யார் மாத்த முடியும்? அவர் தன்னோட தப்போ பலத்தினால ஒரு பழத்தை கிரியேட் பண்றார். அதை கொடுக்குற அந்த ஆத்மதேவர், இது பாருப்பா, இந்த ஃப்ரூட் வந்து it fruit of wisdom, இது இது ஃபுல்லா ஞானம் இருக்கு, வைராக்கியம் இருக்கு, அந்த மாதிரி நல்ல குணங்கள்லாம் இந்த ஃப்ரூட்டுக்கு இருக்கு. இதை கொண்டு போய் நீ உன் ஒய்ஃப்க்கு கொடு, அவளுக்கு பிறக்கிற குழந்தை நல்ல ஞானியா பிறக்கும், நல்ல குணங்களோட இருக்கும் அப்படின்னு கொடுக்குறாரு. இப்போ ஆத்மதேவர் ரொம்ப சந்தோஷமாயி அந்த ஃப்ரூட்டை எடுத்துட்டு வீட்டுக்கு போறார். இவரோட ஒய்ஃப் பேரு துந்துலி. இப்போ விதிப்படிக்கு இவருக்கு தன்னோட பிள்ளையால கஷ்டப்படணும். ஆனா அந்த ஃப்ரூட் வந்து நல்ல குழந்தைய கொடுக்க போறது. நல்ல குழந்தை கெட்ட குழந்தையா எப்படி ஆகும்? Story to be continued.